அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்தும் மருத்துவர்களின் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த கோரி ஓசூர் அரசு மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நேற்று சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அரசு மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஓசூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை மருத்துவர்கள் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஓசூர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அரசு மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், மருத்துவர்களின் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
மருத்துவ ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
மருத்துவமனை வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும். ம- மருத்துவமனை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
மருத்துவமனை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். உயர்நிலை சிறப்பு மருத்துவமனையில் பணியாற்றிக் கொண்டிருந்த அரசு மருத்துவர் திரு பாலாஜி அவர்களை அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நேற்று சென்னையில் மற்றொரு சம்பவம், தலைநகரத்தில் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் மற்றொரு மனநோய் மருத்துவர் அவர்களையும் நோயாளி ஒருவர் தாக்கிவிட்டார். முழுமையாக தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறை இதை சிறப்பாக செயல்படுத்திட வேண்டும். இதற்கு மாதாந்திரம் தோறும் இதற்கு ரிவ்யூ மீட்டிங்ஸ் நடத்தி மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பி அவர்கள் இதனை கண்காணிக்க வேண்டும். மற்றும் எங்களுடைய ஃபாக்டா என்கின்ற அமைப்பு அனைத்து சங்கங்களின் அரசுக்கு மருத்துவமனை மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துதல் ஒன்று. இன்னொன்று, மருத்துவமனை மருத்துவமனையை அனைத்து மருத்துவமனைகளிலும் மற்றும் பிளாக் பிஎஸ்சி எனப்படும் மேம்படுத்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், போலீஸ் அவுட் போஸ்ட் அது தேசிய தர சான்றிதழ் என்ன சொல்கிறது என்றால், நோயாளிகளுக்கு ஏற்ப ஊழியர்களை நியமித்திட வேண்டும். நோயாளிகளுக்கு ஏற்ப மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்களை நியமித்தால் மட்டுமே தரமான மருத்துவ சேவையை மக்களுக்கு தந்திட இயலும். இதனை தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஃபாக்டா அனைத்து இந்த சம்பவங்களுக்கு வன்மையான கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேண்டும் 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 வேண்டும். மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் வேண்டும். மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும் மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தினை அமல்படுத்திட வேண்டும்.
மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்திட வேண்டும்.
வேண்டும் வேண்டும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும். மருத்துவ ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். மருத்துவ அலுவலர்கள் மற்றும் சங்கங்கள் மூலமாக பல முறை அமைச்சருக்கு நாங்கள் தெரிவித்து விட்டோம். இருப்பினும் தேசிய ஆணையத்தின்படி நோயாளிகளுக்கு ஏற்ப மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர் பேச்சுவார்த்தையில் தெரிவித்துக் கொள்கிறார்கள். என்னவென்றால், ஐபிஎச்எஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் தேசிய ஆணையம் சொல் சொல்கின்றபடி போதுமான.